நீலகிரி மாவட்டத்தின் வனப்பகுதியில் நிலவும் உணவு தட்டுப்பாட்டால் கரடி உள்ளிட்ட வனவிலங்குகள் ஊருக்குள் புகுந்து சேதப்படுத்தும் சம்பவங்கள் அண்மை காலமாக அதிகரித்து வருகின்றன. மனித விலங்கு மோதலுக்கான அடிப்படை காரணமாக அமைந்திருக்கும் உணவு தட்டுப்பாடு குறித்தும் அதற்கான காரணங்கள் பற்றியும் இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இயற்கை எழில் கொஞ்சும் மாவட்டமாக திகழும் நீலகிரி மாவட்டத்தின் வனப்பகுதி யானை, கரடி, சிறுத்தை, புலி, மான் என ஏராளமான வன விலங்குகளின் வாழ்விடமாக விளங்கி வருகிறது. அத்தகைய வனப்பகுதிகளில் வசிக்கும் விலங்குகள் போதிய உணவின்மை காரணமாக ஊருக்குள் புகுந்து குடியிருப்புகளையும் விளை நிலங்களுக்குள் புகுந்து பயிர்களையும் சேதப்படுத்தி வருவதாக புகார் எழுந்திருக்கிறது. குறிப்பாக கோத்தகிரி, குன்னூர், மஞ்சூர், குந்தா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பகல் மற்றும் இரவு நேரங்களில் உணவு தேடி வரும் கரடிகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பது தெரிய வந்திருக்கிறது. அண்மை காலமாக கரடிகள் ஊருக்குள் வருவது தொடர்பாக ஆவண காப்பகம் நடத்திய ஆய்வில் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வனப்பகுதியில் ஏற்பட்டிருக்கும் உணவு தட்டுப்பாடே கரடிகள் ஊருக்குள் நுழைய முக்கிய காரணம் என கள ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கிறது. வனப்பகுதிகளில் பழ மரங்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்திருப்பதும் தேன்களை விற்பனைக்காக மக்கள் எடுத்துச் செல்வதும் கரடிகளுக்கு உணவு தட்டுப்பாடு ஏற்பட மற்றொரு காரணமாக அமைந்திருக்கிறது.
இந்த கரடிகள் வந்து தினந்தோறும் வீடுகள்லையும் கோயில்கள் வாசல்கள்லையும் சாக்லேட் ஃபேக்டரியிலையும் இனிப்பு பேக்கரியில வந்து உடச்சி போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தா கரடிகளுக்கு வந்து வனப்பகுதியில் வந்து போதிய உணவு இல்லை. உணவு இல்லைனாக்கா அந்த மண் சார்ந்த பழ வகைகள் இல்லை. தேன் அறுவடை வந்து முழுமையாக காட்டில் இருக்க வனப்பகுதியில் இருக்க அத்தனை தேனுமே மனிதர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதனால தேன் வந்து கரடிகளுக்கு இல்லாதனால கோயில்களில் சாமிகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்றதுனாக்க அந்த தேன் யூஸ் பண்றாங்க. அந்த தேன் வாடைக்காக தான் கோயில் வாசல்லையும் உடைக்கிறதும், பீரோ இந்த கடைகள் உடைக்கிறதும், சாக்லேட் ஃபேக்டரி உடைச்சும் சாப்பிட்றதுக்கு வருது.
வீடுகளில் சேகரிக்கப்படும் உணவுக் கழிவுகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் வனப்பகுதியின் எல்லையோரத்தில் கொட்டப்படுவதும் கரடிகள் ஊருக்குள் வருவதற்கு காரணமாக கூறப்படுகிறது. மனித மற்றும் விலங்கு மோதல்கள் அதிகரிக்கும் முன்பாகவே உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வன விலங்குகளின் உணவு தேவையை வனத்துறை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக நீலகிரி செய்தியாளர் ஜெகதீஷ்.